கரோரா, திரு பழமுதிர்ச்சோலை ஆண்டவர் கரோரா, திருக்குன்றூர் குமரேஸ்வர பெருமாள் கரோரா, பத்துமலையான் கரோரா, தண்ணீர் மலையான் கரோரா, ஹாங்காங் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி கரோரா, ஹாங்காங் ஸ்ரீ வள்ளி தேவான சமேத கல்யாணம் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி கரோரா, குருநாதர் கருணை பெருமான் திருடலே சரம் சம்சம், மணிமணி திருப்பூர் சச்சிதானந்த சுவாமி கரோரா, சாந்தராமரதுஜி தனியமலை செங்கடாப்பிள்ள அவர்கள் கரோரா, பாமன் சுவாமி கரோரா, அருள்மொழி வாரியார் சுவாமி கரோரா, அனைத்து ஆச்சாரிய குருமார்கள் அருளாளன் திருடலே சரம் சம்சரம், அனைத்து முருகனடியாரின் திருடலே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எழும்போதும் வேலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் என்பேன், தொழுதே உருகி அழும்போதும் வேலும் என்பேன், அடியேன் உடன் விடும்போதும் வேலும் மயிலும் சேவலும் என்பேன். செந்தில் வேலவனே பழனியாண்டவனே எழும்போதும் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் தொழுதே உருகி அழும்போதும் அடியேன் உடன் விடும்போதும் வேலும் மயிலும் சேவலும் என்பேன். செந்தில் வேலவனே பழனியாண்டவனே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம் ஆரம்பிக்கலாம்.
ஜெய் ஸ்ரீ விநாயக மூர்த்தி கி ஜெய். கணேச மூர்த்தி கி ஜெய். திருப்பரங்கிரி முருகனுக்கு அரகரோகரா. திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரகரோகரா.